நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா, தாகத்துக்கு கொஞ்சம் ஜலம் குடிச்சுக்கோ, வெயில் வேற இன்னைக்கு அதிகமாக இருக்கு என்று தனது எழுபத்தைந்து வயது அம்மாவை அக்கறையோடு கேட்டான் ரகுமான். அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு ஆற்றுக்கு போயிடலாம் என்றாள் அம்மா. பேங்க் மேனேஜரை பார்த்து வாரிசு சர்டிஃபிகேட், பாஸ்புக் கூடவே ஒரு கவரிங் லெட்டர் எல்லாம் கொடுத்துவிட்டு, எங்கள் அம்மா சகுந்தலா பெயரில் எல்லாம் மாத்திடுங்க சார் என்றான் ரகுமான். பிறகு கொஞ்ச நேரம் காத்திருந்தான். அம்மாவின் கையை பிடித்து கொண்டாள். அப்பா இறந்து போய் இந்த நாற்பத்தைந்து நாட்களில் அம்மா ரொம்பவும் ஆடித்தான் போயிட்டா. அம்மா கவலைப்படாதம்மா என்று ரகுமானும் அவன் மனைவியும் அடிக்கடி சொல்லி அவளை ஒருவாறு தேர்த்தி இப்போதான் கொஞ்சம் பேச ஆரம்பித்திருந்தாள். ஆகஸ்ட் மாத கடைசியில் மகன் வாசுவுக்கு உபநயனம் செஞ்சிடலாம்னு அப்பாவிடம் ஏப்ரல் மாதமே நாள் பார்க்க சொல்லி இருந்தான் ரகுமான். விஷயத்தை கேட்டவுடன் பத்து பதினைந்து வயது குறைந்தவராக ஆட்டோ பிடிச்சு நாலு இடம் போய் நல்ல நாள் பார்த்து பிரித்து குறிச்சி கொண்டு வந்தார் அப்பா. அப்போ தெரியாது ரகுமானுக்கு அடுத்த மாசமே அப்பா போயிடுவார்னு. ரகு, நீ பணம் எதுவும் கொண்டு வர வேண்டாம், என் பேரன் வாசுவை மட்டும் இங்கே கூட்டிக்கிட்டு வா, எல்லா செலவையும் நான் தான் செய்வேன் என்று சந்தோஷமாக சொன்ன அப்பா இப்போது இல்லை. பென்ஷன் பணம், நிலத்தில் கிடைக்கும் கொஞ்சம் மகசூல் பணம் இதெல்லாம் சேர்த்து வச்சிருப்பாரோ. ஒரு வீடு ஊரில் இருக்கு, அதையும் வாடகைக்கு விட்டிருந்தார். அந்த வாடகை பணம் நேராக பேங்குக்கு வர்ற மாதிரி வச்சிருந்தா அப்பா. லாக்கரில் அதிகம் பொருட்கள் இல்லை, எதுக்கு வேஸ்ட்டாக அதுக்கு வருஷத்துக்கு ஆயிரம் ஐநூறுன்னு வாடகை கொடுக்கணும்னு அம்மா சொன்னபோது, இருக்கட்டும், நம்ம பையன் சீக்கிரம் நகைகள் வாங்கி கொண்டு வந்து அடுக்குவான், இருக்கட்டும்னு சொன்னார். ரொம்ப தைரியமான மனிதர் என் அப்பா என்று ரகுமான் மனதுக்குள் தன் அப்பாவை பற்றி சிலாகித்து கொண்டான். பிகாம் படித்து முடித்து ஆறு மாதத்துக்கு பிறகு டிவிஎஸ் கம்பெனி சோளிங்கர் பிரான்ச்சில் வேலை கிடச்சிது. லெட்டர் வந்தவுடன் மாயவரம் ரயில்வே ஜங்ஷனுக்கு போய் செங்கல்பட்டுக்கு டிக்கெட் போட்டு வந்தார் அப்பா. நேராக செங்கல்பட்டு வரைக்கும் ரயிலில் போ, அங்கேருந்து சோளிங்கருக்கு பஸ்ஸில் போயிடலாம். மெட்ராஸ் போய் சோளிங்கர் போனால் மூணு மணி நேரம் டைம் வேஸ்ட்டு என்றார். பிறகு செங்கல்பட்டு ஸ்டேஷனில் இறங்கி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் நரசிம்ம விலாஸ்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. பேரை பார்த்துட்டு அது சைவ ஹோட்டல்னு நினச்சி போயிடாத, பேரை அப்படி வச்சு ஏமாத்துறான், அது அசைவ ஹோட்டல், நல்லா விசாரிச்சுட்டு நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிடு என்றார். முதல் மாதம் சம்பளம் வாங்கியவுடன் ரகுமான் பெயரிலேயே ஒரு பேங்க் அக்கௌண்ட் திறந்து அதில் மாதா மாத சம்பளம் பணத்தை போட்டு சேமிக்க கற்றுக் கொடுத்தவர். இன்று ரகுமானுக்கு திருமணமாகி பதினைந்து வருடம் முடிந்த நிலையில் பிள்ளைகள் படிப்பு, நகர வாழ்க்கையில் வாடகை, இதர செலவுகள் என்று நிறைய செலவுகள். எந்த மாதமும் அப்பா ரகுவிடம் செலவுக்கு பணம் எடுத்துக்கொடு என கேட்ட கேட்டதே இல்லை. மாறாக தீபாவளி, சங்கராந்தி, கார்த்திகை தீபம், ஆடிப்பெருக்கு என்று எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கி அனுப்புவதும், டவுனில் இதெல்லாம் உனக்கு செய்ய நேரமே இருக்காது என்று அம்மா பழங்கள் செய்து அனுப்புவதும் வருஷா வருஷம் நடந்த நிகழ்வுகள். அப்பாவும் அம்மாவும் தனியாக இருக்கிறார்கள் என்று லீவு விடும் இப்போதெல்லாம் மகனை அனுப்பி வைப்பான் ரகு. ஒவ்வொரு முறையும் பேரனுக்கு செயின், மோதிரம், சைக்கிள் என்று விலையுயர்ந்த விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி கொடுப்பார் ரஹ்மானின் அப்பா. அவருக்கு செலவுக்கு இருக்கான்னு எப்போதாவது கேட்கும்போது, நிறைய இருக்கு, கவலைப்படாதே பகவான், கொடுக்கறத பத்திரமா வச்சுக்கு செலவு பண்ணணும்னு சொல்லுவார். சார், மேனேஜர் கூப்பிட்றார் என்று வங்கி ஊழியர் கூப்பிட நினைவுக்கு வந்தான் ரகுமான். அம்மாவை கூப்பிட்டு கொண்டு உள்ளே போனான். உங்கள் அப்பாவோட அக்கௌண்ட்டில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இருக்குது, அதை அப்படியே உங்கள் அம்மா அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடவா என்றார். ரகு சரி என்றான். அம்மாவோ உடனே, அது வாசுவின் உபநயனத்துக்கு நீ எடுத்துக்கோ என்று தான் உங்கள் அப்பா வச்சிருந்தார் என்றாள். இந்த நிலைமையில் உபநயனம் எப்படிம்மா என்றதற்கு, அது எப்போ செய்தாலும் இந்த பணத்தில் தான் செய்யணும், அதுதான் அம்மாவோட அப்பாவோட ஆசை என்றாள் ரகுமானின் அம்மா. ரகு அம்மா சரி போவோம்னு கிளம்ப வங்கி மேனேஜர் லாக்கரில் எதுவும் பார்க்கலையா என்றார். அதை மறந்தே போயிட்டோம். சரி, அதில் வெள்ளி டம்ளர் வெள்ளி சொம்பு தான் இருக்கும்னு ரகுமான் சொன்னான். எதுக்கும் பார்க்க போனார்கள். அப்பா வைத்திருந்த லாக்கர் சாவி போட்டு திறந்து பார்த்தபோது உள்ளே ரெண்டு பேப்பர் கட்டுகள். பிரித்து பார்த்தபோது அவை அந்த பேங்கின் ஷேர் பத்திரங்கள். ஐநூறு ஷேர்கள், ஒவ்வொன்றும் ஆயிரம் ரூபாய் மதிப்புக்கு. எல்லாவற்றையும் அம்மா பெயருக்கு வாங்கி வைத்திருந்தார். கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புக்கு மேலே ஒரு கடிதம். அதில் என் காலத்துக்கு பிறகு என் மனைவி சகுந்தலாவுக்கு இந்த ஷேர்கள் உபயோகமாகட்டும் என்று சுருக்கமாக எழுதியிருந்தார் அப்பா. அதற்கு கீழே ஒரு சுருக்கு பையில் என்னவோ இருந்தது. என்ன என்று பார்த்தால் ஒரு செட்டு வெள்ளி ஃபூனல், ஒரு செட்டு தங்க ஃபூனல். அதை பார்த்த பிறகு ரகுவுக்கு துக்கம் அடக்க முடியவில்லை. பேரனின் உபநயனத்துக்கு எவ்வளவு பிளான் செய்து வைத்திருக்கிறார் அப்பா. குலுங்கி குலுங்கி அழத் தொடங்கினான் ரகு. சற்று தள்ளி நின்றிருந்த வங்கி மேனேஜர், ரகுமான் சார் தண்ணீர் குடிங்க என்று ஆசுவாசப்படுத்தினார். அம்மாவை பார்த்தான் ரகு. அவள் கண்களிலும் சில துள கண்ணீர் இருந்தது. ரகுமானுக்கு அம்மா ஆறுதல் சொன்னார். வீட்டுக்கு வரும் வழியில் ஆட்டோவில் வரும்போது அம்மாவிடம் கேட்டான் ரகுமான், எனக்குன்னு ஒரு செலவு கூட வைக்கலையே அப்பா, உனக்கு கூட பேங்க் ஷேர் அஞ்சு லட்சத்துக்கு வாங்கி வச்சுட்டு போயிட்டார். அவரோட காலத்துக்கு பிறகும் அவர் காசு நமக்கு வந்துகிட்டு இருக்குது, எனக்கு செலவு எதுவும் வைக்கலையே என்றான் அம்மாவின் கரத்தை பிடித்து கொண்டு. அதுதாண்டா அப்பா என்றாள் ரகுவின் அம்மா. அப்பா இறந்த பிறகே உலகம் அவர் அறை அவரை பற்றி புரிந்து கொள்கிறது. தாய் பத்து மாதம் சுமந்தாள் என்றால் தகப்பனோ தன் வாழ்நாள் பூராவும் மனதிலும் தோளிலும் தன் பெற்ற பிள்ளைகளையும் தன் குடும்பத்தையும் சுமக்கிறான் என்பதே இன்றைய காலமும் அன்றைய காலமும் சொல்லும் உண்மை. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொரு அப்பா மேலே மதிப்பு வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். பாசம் கண்டிப்பாக உங்களுக்கு இனிமேல்ட்டாவது வைங்க, அப்பாக்களை மதிக்கணும். ஏன்னா அவங்க தான் வாழ்நாள் முழுச நம்ம மனசில் வந்து கஷ்டப்படுத்த கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மாவை விட வந்து அம்மா பத்து மாதம் தான் சுமப்பாங்க, அப்பா தான் அந்த குடும்பத்தை ஆயுசு முழுக்கதும் பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.